மலை துண்டா விழுகு.
ஏன் ஜோதி, அந்த போன்ல அப்படி என்னதான் இருக்குது? எப்ப பார்த்தாலும் ரீல்ஸே பார்த்துட்டு இருக்கிற.
அடுத்த ரீல்ஸ் என்ன போடலாம், என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குது, எதை பற்றி வீடியோ போடலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ம்
நீ பண்ற வீடியோஸ்க்கு எல்லாத்தையும் ரொம்ப கேவலமா பாக்குற எனக்கே சகிக்க முடியாத அளவுக்கு கேள்வி கேக்குறானுங்க.
ம் ம்
பாக்குறவங்க ஒரு சிலர் திட்டுறாங்க, கால் பண்ணி பேசுறானுங்க, வல்கரா பேசுறானுங்க.
ம் ஆ ம்
பாக்குற என்ன படிக்கிற எனக்கே தாங்க முடியாம அவ்வளோ கோவம் வருது. நீ எப்படி இவ்வளோ அமைதியா இருக்கிற, பொறுமையா இருக்கிற?
பொறுமை பொறுமை பொறுமை, கடலிலும் பெரிது பொறுமை.
ஆ. ம்.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ திரும்ப சொல்கிறிய பதில?
ஆ, சோ கேளு.
உனக்கு கோபம் வரலையா, சூடு சொல்கிறேன் இல்லையான்ற மாதிரி கேள்வி கேட்குறல்ல.
ம்.
நீ தெருவில் நடந்து போயிட்டே இருக்க, அங்கே ஒரு சொறி நாய் படுத்திருக்கு.
ம். ம்.
உன்னை பார்த்த உடனே வவ்வுன்னு குலைக்குது.
ம்.
அந்த நாய்கிட்ட அது உன்னை பார்த்து குலைச்சிச்சுன்னா நீ அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவ?
ம். நான் லொல்லுன்னு குலைப்பேன்.
அப்புறம் அந்த நாய்க்கும் இந்த நாய்க்கும் வித்தியாசம் இல்லாத போயிடும். புரியுதா? நாய் குலைக்கும் போது அதுக்கிட்ட போயிட்டு நீயும் குலைச்சுன்னு வச்சுக்கோ, அப்போ அந்த நாய்க்கும் இந்த நாய்க்கும் வித்தியாசம் இல்லை.
ம். சரி.
அதனால அந்த நாய் குலைச்சாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கணும்.
ம். ம்.
அந்த நாய்கிட்ட போயிட்டு அது குலைக்குதுன்னு நீயும் திரும்ப குலைக்க, அதுவும் குலைக்க, ரெண்டு நாய் நிற்கும்.
ம். ம்.
அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.
ம்.
சாக்கடையில் கல்லை தூக்கி போட்டால் என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
என்ன ஆகும்? போய்
சாக்கடைக்குள்ள கல்லு விழுந்துரும்.
சாக்கடையில் கல்லை தூக்கி போட்டால் அந்த தண்ணி மேலே தெறிக்கும்.
ஆ, ஓகே.
அதுபோல தான் சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்ட்டு குலைக்கிற நாய் குலைச்சிட்டு கிடந்தா போதும், நம்ம வேலையை நம்ம என்ன அந்த எதை நோக்கி போயிட்டுருக்கோமோ அதை நோக்கி நேராக நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருந்தோன்னா நமக்கும் டென்ஷன் இல்லை.
ம். ம். ம்.
அந்த நாய் மாதிரி நம்மளும் நாய் ஆக மாட்டோம்.
ம்.
முன்னாடி அதே மாதிரி நாய் நம்ம எவ்வளோ தூரம் தான் முன்னாடி போயிட்டே இருந்தாலும் பின்னாடி குலைச்சிட்டே வரும்.
ம். ஆமா.
தெரியுதா?
ம்.
ஆனால் முன்னாடி வந்து குலைக்குமா? குலைக்காது.
ம்.
அது மாதிரி தான் சில தவறான கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களும் தெரியாத குலைக்கிறாங்கன்னும் போது நேரில் வந்து குலைக்க தைரியம் தில்லு இல்லை.
ம். ம்.
அவங்க வீட்டு அட்ரஸ் போட்டு திட்ட மாட்டாங்க, இல்லை ஃபோன் நம்பர் போட்டு திட்ட மாட்டாங்க.
ம். ம்.
இந்த போகிற போக்கில் ஏதோ ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டு போண்டா அப்படின்ட்டு பச்சையாக அசிங்கமாக திட்டிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அவங்க வீட்லேயும் பெண்கள் இருக்கிறத மறந்துடுவாங்க சில அண்ணாக்கள்.
ம்.
பெற்றோர் பண்ணுற பாவங்கள் பிள்ளைகளை வந்து சேரும்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி தான் என்ன திட்டுறவன் யாராக இருந்தாலும் அது அவங்கவுங்க அனுபவிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்.
ம்.
அதனால தான் அவன் திட்டுறவன் திட்டிகிட்டே இருந்தால் போகிறான்னு நான் வாங்கிட்டு போகிறதெல்லாம் நான் இன்னும் மேலே மேலே வந்துட்டு உயர்ந்துக்கிட்டே இருக்கேன்.
ம்.
அவன் திட்டுறவன் திட்டிகிட்டு அங்கே தான் உட்காந்துருக்கணும்.
ம்.
அதனால் நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாருக்குமே ஒரே விஷயந்தான். பின்னாடி பேசுகிறவனை பற்றி எதை பற்றி யோசிக்காதீங்க.
ம்.
முன்னாடி நம்ம போயிட்டே இருக்கிறோம்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு வாழ்க்கையை நகர்த்திட்டு போயிட்டே இருங்க.
ம்.
நம்ம எல்லாம் நல்லா இருக்கலாம்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
அதனால் அந்த நாய் மாதிரி நீ சொன்னல கொலைப்பு அந்த மாதிரிலாம் பண்ணாத.
ம். ம்.
ஓகே, நாளைக்கு என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்து வீடியோ அப்டேட் பண்ணலாம்.
ம்.
பார்த்துட்டு ஓகே, பாய்.